கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி கும்பராசி 11வது ராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துல 1 2 3 பாதங்கள் இருக்குங்க. இப்போ இந்த கும்பராசிக்கு சனி பகவான் தான் அதிபதியா இருந்தாலுமே இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு அவிட்டம் நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. அதே மாதிரி சதயம் நட்சத்திரத்துக்கு ராகு பகவான், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான். இதுதான் வந்து இந்த நட்சத்திரங்களுடைய அதிபதிகளாக இருக்காங்க. பொதுவா இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான். அதனால இவங்களுக்கு பொதுவா வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் இந்த இரண்டுல வந்து குரு பகவான் இருக்கிறதால பொதுவா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. இவங்க வந்து பேச்சினாலே இவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதே நேரத்துல அதுதான் இவங்களுக்கு பலமாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இருக்கும். பொருளாதாரத்துல பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்கள் சிறப்பாகவே இருப்பாங்க. ஏன்னா 2ஆம் இடம் 11ஆம் இடம் ரெண்டுத்துக்குமே அதிபதி குரு பகவான் தான். அவர் தான் தனக்காரகன். பொதுவா பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கும் வாழ்க்கையில. சின்ன வயசுலயே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரத்தெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ராகு தசை சின்ன வயசுலயே வந்துடும். இள வயசுலயும் ராகு தசை வரும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தை தவிர்த்து பூரட்டாதிக்கு குரு நீசம் வரும். ஸோ ஆனா சின்ன வயசுலயே வந்து சனி தசை வரும். ராகுவும் சனியும் ஒரே மாதிரி பலன் தருவாங்கன்னு சொல்றோம். ஸோ இவங்களுடைய இளம் வயதுல ஒரு சில கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட, ஒரு சில பேர் ஒரு சில கஷ்டங்கள் பட்டாலுமே பிற்கால வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இவங்களுக்கு ராகு இவங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா இளம் வயசுலயும் நல்லா இருக்கும், பிற்காலமும் நல்லா இருக்கும். சனி பகவான் உங்க ராசியில இருந்தா இளம் வயதும் நல்லா இருக்கும், பிற்காலமும் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்கணும். 3ஆம் இட அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான். ஸோ அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். பொதுவா வந்து தொழில் அப்படின்னாலே இதுல குழம்பக்கூடிய, ஒரு அவசரப்படக்கூடிய, ஒரு பதட்டப்படக்கூடிய சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து நிதானமா இருந்து அவசரப்படாம பதட்டப்படாம நிதானமா இந்த காரியத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா குழப்பம் அடையாம செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழப்பம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த காரியத்துல தோல்வி வந்துடும். ஸோ குழப்பம் அடையாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதுக்காக தான் அவசரப்படக்கூடாது, நிதானமா இருக்கணும் கும்பராசி அன்பர்களுக்கு நம்ம சொல்லிக்கிறோம். 4ஆம் இடத்ததிபதி 4 வந்து சுக்கிரன் அப்படின்றதால வீடு வாகனம் யோகங்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும். இவங்க பிறந்த உடனே வந்து இவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து இவங்க பிறந்துதான் வீடு உண்டாகும். அதே மாதிரி வீடு வாகனங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். சுக்கிரன் தான் உங்களுக்கு பாக்கியஸ்தான அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான் அப்படின்றதால கண்டிப்பா வந்து இவங்களுக்கு வீடு வாகனங்கள் நிறைய வீடு வாங்குவாங்க. நிறைய வாழ்க்கையில வந்து வீடு வாகனங்கள் இதெல்லாம் நிறையவே கிடைக்கும், நிறைய வாங்கவும் செய்வாங்க.
இவங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி புத பகவான். அவரே தான் உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியாகவும் வராரு. ஸோ புதன் 5க்கும் 8க்கும் அப்படின்றதால இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொதுவா குழந்தைகள் அப்படின்னும் பொழுது பிறக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பெண் குழந்தைகள் அதிகமா இருக்கும். பொதுவா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கும்பராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த ராசியில இருக்கவங்களுக்கு சில பேருக்கு நல்லா உடம்ப பார்த்துக்கணும், நல்ல உணவு எடுத்துக்கணும், எக்ஸசைஸ் பண்றது இதெல்லாம் ரெகுலரா பண்ணிக்கணும் கும்பராசி அன்பர்கள். அதே சமயத்துல ஓவராகவும் இவங்க எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்துல நீங்க கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இல்லாம பாத்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் வரும். ஸோ ஆடிட்டரா இருக்கீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்துல நல்லா வந்து முன்னேறி வருவாங்க. ஒரு காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையில அப்படியே டவுன்ஃபால் ஆயிடும். ஸோ இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதன் தான் 5ஆம் வீட்டுக்கும், அதே மாதிரி 8ஆம் வீட்டு அதிபதியும் இருக்கிறதால 6ஆம் வீட்டு அதிபதி சந்திர பகவான். ஸோ சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அடிக்கடி கும்பராசிக்கு வரும். மூச்சு குழாய் அடைக்கிறது, மூக்கடைக்கிறது, தலைவலி வர்றது, சைனஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட நிறைய பேர் கும்பராசி அன்பர்கள் அனுபவிக்கிறாங்க. அதாவது ஜாயிண்ட் பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இவங்க பிறந்ததுக்கு பிறகு இவங்களுடைய அம்மாவுக்கு உடல்நல பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கும்பராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான். அதனால பொதுவாவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தந்தை ஸ்தானம் நல்லா இருக்கு. தந்தையினால நல்ல உயர்வுகள் உங்களுக்கு இருக்கும். தந்தையால நிறைய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து அப்பா கூடவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுடைய இயற்கையான குணமாகவே இருக்கும். பொதுவா கும்பராசிக்காரங்க வந்து மனரீதியா பார்க்கும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா அவங்க வெளியே சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களால அதுல ஜெயிக்கவே முடியாது. அதனால எந்த ஒரு காரியத்தையுமே வெளியே சொல்லாம செஞ்சதுக்கு அப்புறம் செய்யறது இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு வெற்றியை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நிதானமாவும் அவசரப்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கும்பராசி அன்பர்களுக்கு. இவங்களுடைய பொருளாதார நிலை ரொம்பவே சிறப்பா இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு சட்ட மேலாண்மை, வக்கீல் தொழிலாம் சிறப்பா இருக்கும். மருத்துவத்துறையும் சிறப்பா இருக்கும். ஏஜென்சியும் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் துறை, கலைத்துறை, வேளாண்மை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் எல்லாமே வந்து இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அக்ரிகல்ச்சரிங், விவசாயம், இது மாதிரி அலுவலக நிர்வாகம், ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரிஷப ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி எல்லாம் உங்களுக்கு பொருந்தும். பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்துக்கு பரணி, மிருகசிரிசம், சித்திரை, ரேவதி பொருந்தாது. சதயம் நட்சத்திரத்துக்கு ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி பொருந்தாது. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பரணி, உத்திரம், ரேவதி பொருந்தாதுங்க.
பொதுவா இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இஷ்ட தெய்வங்கள் பார்க்கும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமான். ஏன்னா செவ்வாயின் நட்சத்திரம், ஸோ முருகன். நீங்க உங்களுக்கு உகந்த திசை கிழக்கு தெற்கு திசை உகந்ததாக இருக்கும். உங்களுக்கு உகந்த எண்கள்னு பார்க்கும் பொழுது 1, 3, 6, 9 இந்த எண்கள் சாதகமா இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. பச்சை சிகப்பு நிறங்கள் உங்களுக்கு உகந்ததா இருக்கும். சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நாக தேவதை வழிபாடு பண்றது நல்லது. சர்ப்ப சம்பந்தப்பட்ட கோவில்கள் இதெல்லாம் வழிபாடு பண்றது, ஆதிசேஷன், ராகு கேது பரிகார ஸ்தலம், நாகநாத சுவாமின்னு சொல்லக்கூடிய சிவன் கோவில்கள் வணங்குறது சதயத்துக்கு ரொம்பவே நல்லது. வடக்கு தெற்கு வாசல்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 2, 4, 5, 6 எண்கள் உங்களுக்கு சாதகமான எண்களாக இருக்குங்க. திங்கள் புதன் வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு சாதகமான கிழமையா இருக்கும். நீலம் வெள்ளை போன்ற நிறங்கள் உங்களுக்கு ராசியான நிறமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிவன் முருகன் வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கிழக்கு தெற்கு வாசல் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. 1, 3, 6, 9 எண்கள் உங்களுக்கு சாதகமான எண்களாக இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க எது தொடங்கினாலுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுக்கு சிகப்பு மஞ்சள் நிறம் சாதகமா இருக்கும். பொதுவா கும்பராசியில பிறந்தவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கான தெய்வங்களை வணங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பா இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.